பஹல்காம் படுகொலையை கண்டித்தும் உயிர்நீத்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தேவர் சிலை அருகே இந்து அமைப்புகள் சார்பில் நடைபெற்றது. கைகளில் தீபம் ஏந்தி இந்து அமைப்பினர் ஒன்றிணைந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் விஸ்வ ஹிந்து பரிஷத், பாஜக, ஃபார்வர்ட் பிளாக் மற்றும் ஹிந்து தமிழர் கட்சி உள்ளிட்ட அமைப்புகளின் நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
பயங்கரவாதத்தை வேரறுப்போம். அனுமதியோம், அனுமதியோம். பாரத தேசத்தில் பயங்கரவாதத்திற்கு அனுமதியோ? கல்லு. சொந்த நாட்டில் இருந்து கொண்டு பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக பேசுகின்ற பாகிஸ்தான் மீது போர் தொடு. பாகிஸ்தான் மீது போர் தொடு. உண்ட வீட்டுக்கு ரண்டகம் செய்யும். உண்ட வீட்டுக்கு ரண்டகம் செய்யும். மத்திய அரசே, மோடி அரசே, பாகிஸ்தான் மீது போர் தொடு. பாகிஸ்தான் மீது போர் தொடு.
நிலம் பஹல்காமில் பயங்கரவாதிகள், பாகிஸ்தான் தீவிரவாதிகள் சுட்டுக் கொன்ற இந்துக்களுக்கு வீராஞ்சலி செலுத்தக்கூடிய நிகழ்வு உசிலம்பட்டியில் நடைபெற்றது. பயங்கரவாதத்தை இந்த மண்ணிலிருந்து வேரோடு அறுக்க வேண்டும் என்கின்ற உறுதிப்பாட்டை எடுத்திருக்கிறோம். பாரத பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் இதற்கு தக்க பதிலடியை கொடுக்க வேண்டும். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்திய நாட்டில் இருந்து கொண்டு பேசக்கூடிய அந்த பயங்கரவாதிகளுடைய கைக்கூலியாக செயல்படக்கூடிய தலைவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருமாவளவன் உள்ளிட்ட சுந்தரவல்லி என்கின்ற ஒரு பெண்மணி உட்பட பலர் இந்த இராணுவத்தை கொச்சைப்படுத்தி இருக்கிறார்கள். பாரத பிரதமர் அமித்ஷா ராஜினாமா செய்ய வேண்டும் என்று திருமாவளவன் சொல்கிறார். அப்படியானால் அங்கே இருக்கக்கூடிய ஒமர் அப்துல்லா ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஏன் சொல்லவில்லை? கள்ளக்குறிச்சியில மரணம் அடைந்த பொழுது முதலமைச்சர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஏன் சொல்லவில்லை? ஓட்டு நாடக அரசியலுக்காக, சிறுபான்மை மக்களை தாஜா செய்வதற்காக இந்த நாட்டுக்கு எதிராக பேசக்கூடிய யாராக இருந்தாலும் நாங்கள் எதிர்ப்போம். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நீங்கள் செயல்படுகிறீர்கள், முஸ்லீம்களுக்கு ஆதரவாக செயல்படுங்க, நான் ஆட்சேபிக்கல, அது ஓட்டு அரசியல். ஆனால் பயங்கரவாதத்தை ஆதரிக்கக்கூடிய இந்த பாவிகளுக்கு ஆதரவாக நீங்கள் ஆதரவாக சொல்வீர்களே ஆனால் பாம்புக்கு பால் வார்ப்பது ஒன்றுதான், பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இருப்பது ஒன்றுதான். திருமாவளவன் என்கின்ற தீய சக்தியை தமிழ்நாடு அரசு, மத்திய அரசு கைது செய்ய வேண்டும். நாங்கள் பாரத பிரதமருக்கு ஆதரவாக இருப்போம், நாடு முழுக்க ஒற்றுமையாக இருப்போம். பாரத பிரதமர் உடனடியாக பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க வேண்டும். இந்த நாட்டுக்கு எதிராக எவர் எந்த சதி செயல் செய்தாலும் அந்த எதிரிகள் அழிக்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய உறுதிப்பாடு.